காடுப்பட்டி சிவன் அப்படிங்கிற ஒருத்தரை பற்றி அவருடைய வாழ்வியல், அவருடைய அந்த பழங்குடி மக்களோடு இருக்கக்கூடிய கடவுளாக எடுத்த அவதாரம் என்ன, எப்படி இது எடுக்கப்பட்டது, எப்படி துரோகங்களை சந்திச்சார் அப்படிங்கிறதான் முழு படமாக இது போகுது. இதுதான் இந்த படத்தோட ஒரு ஒன்லைன், ஒரு பழங்குடி மன்னரை பற்றின கதை அப்படின்னு தான் சொல்லணும். கடம்ப வம்ச மன்னர் அப்படிங்கிறாங்க. ஆக இது வந்து ஒரு கற்பனை கதையா இல்லை ரியல் ஸ்டோரியா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, வரலாற்றை நோக்கி பார்த்தோம்னா ரியலாக வந்து கடம்ப வம்ச மன்னர்கள் இருந்திருக்காங்க. அதாவது இப்போ இருக்கக்கூடிய வட கர்நாடகா மாவட்டங்களை வந்து திறம்பட ஆண்ட மன்னர்களை அவங்க வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தவங்களாக இருந்திருக்காங்க. மயூர சர்மாங்கிற அரசர் வந்து இந்த வம்சத்தை துவக்கி வச்சு ஆண்டிருக்கார். கிட்டத்தட்ட முந்நூற்றி நாற்பத்தி ஐந்து அப்படின்னு கிபி முந்நூற்றி நாற்பத்தி ஐந்து அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இப்போ இருக்கக்கூடிய ஷிமோகாவில் இருக்கக்கூடிய தலகுந்தா அப்படிங்கிற இடத்துல தான் இந்த மன்னர் பிறந்தாராம். அதாவது கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக கர்நாடகாவை ஆண்ட ஒரு பவர்ஃபுல்லான ஒரு வம்சம் மன்னர்களை பற்றின ஒரு கதை தான். இதை வந்து படத்துக்காக கதைக்காக சில சுவாரஸ்யங்களை சேர்ப்பாங்கல்ல. பொதுவாக அந்த நாடோடி பாடல்கள் அதில் எல்லாம் இந்த மாதிரி மன்னர்களை பற்றி நிறைய விஷயங்கள் இருக்கணும், இப்படிலாம் இருந்தாங்க இப்படிலாம் இருந்தாங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம்ல. இந்த சுவாரஸ்யங்கள் நிறைய சேர்க்கப்பட்டிருக்கு. ஆக வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான படமாக அப்படிங்கிறத பற்றி பார்க்கணும். படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃபில் வந்து ஒரு சிறுவனுக்கு கதை சொல்கிற மாதிரி தொடங்கி அந்த வம்சம் எப்படி வந்தது அப்படிங்கிறத வந்து ரொம்ப அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு போகிறாங்க. அது வந்து முழுக்க முழுக்க அதாவது வந்து ரொம்ப வந்து இப்போ நம்ம ஒளிப்பதிவாளர் பி சி ஸ்ரீராம் சார் சொல்லுவாங்க என்னென்னா, நிறைய வந்து ரொம்ப அழகான விஷயங்கள் வந்து ஆர்டிஃபிஷியலாக போயிடும் அப்படிம்பாங்க. நேச்சரே வந்து ரொம்ப பூக்கள் வந்து வண்ணங்கள் ரொம்ப அள்ளி தெளிச்சு ரியலாக பூத்திருந்தா கூட அதை ஒரு இமேஜாக நம்ம கன்வெர்ட் பண்ணி எடுத்துகிட்டு வரும்போது ஒரு ஃபோட்டோகிராஃபியாக சினிமாட்டோகிராஃபியாக பண்ணும்போது அது வந்து செயற்கையாக இருக்கும் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி வந்து இவங்க பண்ணியிருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து ரியலாக வந்து சில இடங்களுக்கு போய் ஷூட் பண்ணியிருந்தா கூட நிறைய வந்து விர்ச்சுவல் இமேஜஸ் அதில் சேர்த்து நிறைய ஆட் பண்ணதுனால வந்து ஒரு ஆர்டிஃபிஷியலான ஒரு தன்மை அது கொடுத்துருதோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணங்கள் இருக்குது.